TAMIL K S R சேனலில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் எட்டு எட்டினுடைய துணைப்பாட பகுதி இப்போ பார்ப்போம். இதில் முத்துக்குமார் தம் மகனுக்கு எழுதிய கடிதத்தைப் போல நீங்கள் யாருக்கு கடிதம் எழுத விரும்புகிறீர்கள்? அப்படி ஒரு கடிதம் எழுதுக. அன்புள்ள அம்மாவுக்கு மகள் எழுதுவது. இது நான் உனக்கு எழுதும் முதல் கடிதம். இந்த கடிதத்தை படித்ததும் என்னை புரிந்து கொள்வாய் என்று நினைக்கிறேன். என் பாசத்திற்குரிய அம்மாவே, நான் எல்லா தருணங்களிலும் உன்னை மட்டுமே நினைக்கின்றேன். உன் அன்பை மட்டுமே நினைக்கின்றேன். உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் எது தெரியுமா? உன் மடி மீது நான் படுத்துறங்கும் தருணம். எங்கும் எதிலும் எப்பொழுதும் அன்பாய் இருக்கிறாய். உன் அன்பை விட உயர்ந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. உன் பேரன்பால் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சங்கிறது உலகம். என் உயிரே, எப்படி அழ வேண்டும், சிரிக்க வேண்டும், சிணுங்க வேண்டும், விழ வேண்டும், எழ வேண்டும். வாழ்க்கை முழுக்க இந்த நாடகத்தை தான் நீ வெவ்வேறு வடிவங்களிலே நடிக்க வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தாய். இந்த உலகம் மிகவும் விசித்திரமானது. இங்கு நிரந்தரமான நண்பர்களும் இல்லை, நிரந்தரமான எதிரிகளும் இல்லை. இங்கு யார் நல்லவர் கெட்டவர் என்று கண்டுபிடிக்க முடியாது. உன் அனுபவத்தால் கண்டுபிடித்து நல்லவர்களிடம் பாசத்தை காட்டு, தீயவர்களிடமிருந்து விலகி நில் என்று கூறி ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தாய். உன் ஆசீர்வாதத்தால் என் வாழ்க்கையை நானே தீர்மானித்து தீர்மானித்துக் கொள்கிறேன். என் உழைப்பால் நானே படித்தேன். இது உங்களுக்கும் தெரியும். இன்றும் என் உழைப்பால் மட்டுமே வாழ்கிறேன். அதுவும் உங்களுக்கு தெரியும். உன் ஆசீர்வாதம் இருந்தால் எங்கும் எப்பொழுதும் நான் நல்ல முறையில் வாழ்வேன். எனக்கு துன்பம் வந்தால் நீ எழுதிய கடிதங்களையும் உன் மீது படுத்துறங்கிய தருணங்களையும் உன் கைப்பிடித்து நடந்த நிகழ்வுகளையும் நினைத்து பார்ப்பேன். என் துன்பங்கள் காற்று போல பறந்து போகும். இந்த கடிதத்தை நீ படிக்கும் பொழுது ஆனந்தம் அடைவாய். அவற்றில்தான் என் ஆனந்தமும் அடங்கியுள்ளது. இப்படிக்கு உன் அன்பு மகள் சந்தியா.
அடுத்ததிலே இன்னொரு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது வினா, வகுப்பில் நீங்கள் தேர்ந்தெடுத்த நண்பர்களின் சிறந்த பண்புகளை பாராட்டியும் அவர் மாற்றிக்கொள்ள வேண்டிய பண்பை பற்றியும் பெயரை குறிப்பிடாமல் கடிதமாக எழுதி படித்து காட்டுக. மொடையூர் மெம்பர். தேதி நம்ம இப்பொழுது தேதி போட்டுக்கலாம். இன்றைக்கி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்புள்ள நண்பனுக்கு நலம் நலமறிய ஆவல். உன்னை பற்றி உனக்கே தெரியாதவற்றை குறிப்பிட இருக்கிறேன். எனவே அவற்றை ஏற்றுக்கொண்டு மாற்றிக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிறந்த பண்புகளும் பண்புகள் நீ அனைவருக்கும் உதவி செய்வது, எல்லோரையும் நம்புவது, எல்லோரிடமும் நட்பாக பழகுவது, ஆசிரியர்களை தெய்வமாக மதிப்பது போன்ற பண்புகளால் உன்னை எவ்வகையிலும் பாராட்டலாம். ஆனால் உன்னிடம் மாற்றிக்கொள்ள வேண்டிய பண்புகளும் சில உள்ளது. அவை எவையெனில், நீ கோபப்படுவது, கோபத்தில் சக மாணவர்களிடம் சண்டையிடுவது, படிப்பில் கவனம் இல்லாமை. எனவே இவற்றையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோளாகும். இப்படிக்கு அன்புள்ள நண்பன். அது பெயரை போட்டுக்கலாம் அல்லது கடிதம் எழுதுகின்ற பொழுது அ ஆ இ என்று போட்டுக்கலாம். உரைமேல் முகவரி முழுதும் அப்படியே தான் கொடுத்துருக்கு. அது பெயரையோ நம் மற்றும் விலாசங்களையோ குறித்து நண்பனுடைய பெயர், அவனுடைய வீட்டு விலாசம் போன்றவற்றை குறித்து கொள்ளலாம். இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.